Hello friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் கிறிஸ்பி ப்ரான்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு நான் ஒரு அரை கிலோ போல் ப்ரான்ஸ் எடுத்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கிறிஸ்பி ப்ரான்ஸ் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம ப்ரான்ஸை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ப்ரான்ஸோட மேலேயும் கீழேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கருப்பு கலரில் ஒரு லைன் இருக்கும். ஸோ அதை ரிமூவ் பண்ணி எடுக்கணும். இது வேஸ்ட்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா மேலே உள்ள கருப்பை மட்டும் ரிமூவ் பண்ணுவாங்க, கீழே உள்ள வேஸ்ட்டை கண்டுக்கவே மாட்டாங்க. பட் ரெண்டையும் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரான்ஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வேற ஒரு பவுலில், மிக்சிங் பவுலில் நான் மாற்றிக்கிடுறேன். இந்த ப்ரான்ஸ் கூட ஒரு ஸ்பூன் போல் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் பெப்பர் பொடி, அப்புறம் இந்த ப்ரான்ஸுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் கடைசியாக கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் தேவைப்பட்டால் கொஞ்சமாக சாட் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இன்றைக்கி சாட் மசாலா ஆட் பண்ணாமல் தான் பண்ணுறேன். ப்ரான்ஸ் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 to 15 minutes ஓரமாக வச்சுக்கலாம். நல்லா மேரினேட் ஆகட்டும். இப்போ வேறு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக மைதா மாவு எடுத்துக்கலாம். அப்புறம் இன்னொரு பிளேட்டில் கொஞ்சமாக ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு முட்டையை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றி அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எக்கு சாப்பிடாதவங்கன்னா எக்குக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் கூட டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மைதா மாவு, எக்கு, அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. 15 மினிட்ஸுக்கு மேலே ஆகிட்டு இப்போ நம்ம மேரினேட் பண்ண வச்ச ப்ரான்ஸும் சூப்பராக மேரினேட் ஆகிட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு ப்ரான்ஸாக எடுத்து இந்த மைதா மாவில் லைட்டாக டஸ்டிங் பண்ணிடணும். ப்ரான்ஸோட எல்லா பக்கத்துலேயும் மைதா மாவு கோட் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ப்ரான்ஸை மைதா மாவுலேருந்து அப்படியே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டையில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரான்ஸ் ஆனதுனால நம்ம எக்கில் டிப் பண்ணும்போது கொஞ்சம் வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரான்ஸை எக்கில் டிப் பண்ணதுக்கப்புறமா நம்ம ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரான்ஸை தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா ப்ரான்ஸையும் தனித்தனியாக ஃபஸ்ட்டு மைதா மாவு, அப்புறம் எக்கு, அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ரான்ஸை நம்ம உடனே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா ப்ரெட் க்ரம்ஸ்லாம் உருந்து போக சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லா ப்ரான்ஸையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 10 to 15 minutes நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் சுத்தமாக ப்ரெட் க்ரம்ஸ் உதிராது. இந்த கிறிஸ்பி ப்ரான்ஸை நம்ம லஞ்சுக்கு மட்டும் இல்லை, ஸ்டார்டராகவும் ட்ரை பண்ணலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் ட்ரை பண்ணலாம். இந்த ப்ரான்ஸை நம்ம அப்படியே டப்பாவில் தூக்கி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஈவினிங் பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா சுட சுட எண்ணெயில் ஃப்ரை பண்ணி கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ 15 மினிட்ஸ்க்கு மேலே ஆகிட்டு எண்ணெய் சைடில் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொரு ப்ரான்ஸாக எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயில் போட்டதுமே ஒவ்வொரு ப்ரான்ஸும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல், சுத்தமாக எண்ணெயில் உதிராமல் கிறிஸ்பியாக அழகாக வருது. நீங்கள் ஒரு பேட்சில் எவ்வளோ போட முடியுமோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. நிறைய போட்டாலும் சீக்கிரமாக வேகாது. நான் கொஞ்சம் பெரிய கடாய் எடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய போட்டு பண்ணுறேன். ப்ரான்ஸ் ஆயிலில் போட்டதுமே கரண்டி போட்டு கிளறாமல் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி விட்டோம்னா சூப்பராக கிறிஸ்பியாக கிடைக்கும். அதே மாதிரி ப்ரான்ஸும் நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா தான் நம்ம எண்ணெயிலேருந்து எடுக்கணும். அப்போ தான் நல்லா முறுமுறுன்னு பக்கோடா மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ ப்ரான்ஸ் நல்லா வெந்து எண்ணெயில் உள்ள சலசலப்பெல்லாம் அடங்கிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இந்த கிறிஸ்பி ப்ரான்ஸ் பார்க்குறதுக்கு ப்ரான்ஸ் மாதிரியே தெரியாது, சொன்னால் தான் தெரியும். மற்றபடி பார்க்குறதுக்கு இது முழு கேஷ்யூவை ஃப்ரை பண்ணி வச்ச மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும். வீட்டில் பண்ணி வச்சா கடகடன் காலியாயிரும், எங்கே போகுன்னே தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரான்ஸ் வச்சு நான் நாகர்கோவில் ஸ்டைலில் மீன் குழம்பு அப்புறம் இறால் அவியல் சொல்லிட்டு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ரீசெண்டாக தான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த கிறிஸ்பி ப்ரான்ஸை டொமாட்டோ கெச்சப் அல்லது மயோனிஸ் அல்லது க்ரீன் சட்னியோட ட்ரை பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்க ப்ரான்ஸையும் ஒவ்வொரு பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ப்ரான்ஸ் வச்சு ப்ரான்ஸ் கோலிவோட நான் 2-3 டேஸில் நான் அப்லோட் பண்ணுவேன். என்னோடய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ப்ரான்ஸ் வச்சு நிறைய ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் பண்ணலாம். நான் இன்னும் பஜ்ஜி அப்புறம் பக்கோடா கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததோடு விடாமல் நீங்களும் வீட்டில் மறக்காமல் கிறிஸ்பி ப்ரான்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தான்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ப்ரான்ஸ் உள்ளே எப்படி நல்லா வெந்து கிறிஸ்பியாக கிடச்சிருக்குதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம channel like, share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.